ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and burqa, இதுதான் நம்ம ஷாப்பு.
இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு டைரெக்டாக வந்து விசிட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணிட்டு வாங்க. அப்படி கால் அட்டன் பண்ண முடியல, கொஞ்சம் கஸ்டமர் பிஸியாக இருந்தால் அட்டன் பண்ண மாட்டாங்க. அப்படி முடியலன்னா நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நான் வந்து டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு வீடியோவும் ஈவினிங் ஒரு வீடியோவும் போடுவோம். மார்னிங் ஒரு 11 மணிக்கு, ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணி 6 மணிக்கு ஒரு வீடியோ போடுவோம். அதில் வந்து நம்ம கடைக்கு நீங்கள் வர்றதுக்கு எப்படி வரலாம், கோயம்புத்தூர் வந்துட்டு எப்படி எங்கேருந்து வரலாம், அதாவது ரூட்டு டவுன் ஹால்லேருந்து எப்படி ஈஸியாக வரலாங்கிற ரூட் உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். அதுலேருந்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம். பஜார்லேருந்து நியரஸ்ட் தான், கிட்டத்தட்ட ஹாஃப் கிலோமீட்டர் தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஈஸியாக பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதிரடி கலெக்ஷன் என்னென்னா வெறும் 750 ரூபா 800 ரூபா வித்த சேரீ இப்போ ஜஸ்ட் 395 கொண்டு வந்திருக்கேன். தீபாவளியை முன்னிட்டு இப்போ நம்ம லக்கி சில்கில் வந்து ஆஃபர் வந்து எக்கச்சக்கமாக கொடுத்துட்ருக்குறோம். இதை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து டெய்லி வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்லேருந்து நிறைய பேர் வந்து எக்கச்சக்கமான ஹோல்சேலுக்கு நிறைய எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற ரேட், நான் வீடியோவில் போடுற ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ரேட்டு தான் உங்களுக்கு நான் ஓப்பனாக போடுவேன். அதே இந்த ரேட் கொடுக்குறப்ப ஹோல்சேல் வந்து எவ்வளோ சீப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எங்கே இருந்துலாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதான் பெரிய எனக்கு சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க இருந்தாலும் சரி, கடையில் வச்சு பண்ணுறவங்க இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீடியோவில் நான் பார்த்துட்டு எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மூலம் மட்டும் ஹாய் மட்டும் அனுப்பிவிடுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு கலர்ஸ் ஏதாவது வேணும்னு சொன்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கலர்ஸ் கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் பார்க்க போகிறது ஒரு 900 சாரி இப்போ ஆஃபரில் கொடுக்க போகிறோம். ஒரு சூப்பரான கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஜஸ்ட் 395 கொடுக்குறேன். இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது, 100% ஷியூராக நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்த்துடலாம்.
இது பாருங்கம்மா, இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய saree வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஹேண்ட்லூம் காட்டன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் டசரில் பார்க்க போகிறோம். அதனால் ஒரு பியூட்டிஃபுல்லான ஜரி வித்து உங்களுக்கு ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டோட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்ன வரை மார்க்கெட்டில் என்ன ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 795 கம்மி இல்லாமல் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இப்போ நம்ம தீபாவளி ஆஃபராக வந்து எவ்வளோ ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 போட்டு தரேன் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. இதில் எல்லாமே இந்த சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. சேல்ஸ்க்கு எடுக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் லேட் ஆனாலும் கண்டிப்பாக சேரீ அவைலபிள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மிஸ் ஆயிரும். இந்த இது பாருங்கள், இது அழகான டார்க் நேவி ப்ளூ கலரில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஜரி எம்ப்ராய்டு பல்லு கொடுத்து அதே உங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1050 மார்க்கெட் ப்ரைஸ் வருது. இப்போ நம்ம அதை உடச்சி இப்போ வெறும் 395 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ தீபாவளி முன்னிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். டிசைன்ஸ் வேறையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு மாதிரி கொண்டு வந்து இப்போ ஃபேன்சி டிசைன்ஸ் எக்கச்சக்கமாக இறக்கியிருக்கோம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஒவ்வொரு இந்த பேட்டர்ன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிட்டு தாராளமாக நீங்கள் வந்து 700 795 தாராளமாக வித்துட்டு இருக்கலாம். பெரிய பெரிய ஷோரூமில் இதுவரை வித்துட்டு தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு 795 800 தாராளமாக வித்துட்டு இருக்காங்க. நீங்கள் இனி ஆஃபர் போட்டு ஜஸ்ட் 595 நீங்கள் சேல்ஸ்க்கு விற்றாங்க கூட கண்டிப்பாக வந்து ஷுவராக சொல்கிறேன், ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 பீஸ் டு 40 பீஸ் தாராளமாக நீங்கள் விற்கலாம். இந்த அதுலேயே பாருங்கள், சாஃப்ட் சில்க்கு சாரீ ஃபுல்லாக பிளைன் வரும். பல்லு மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கிராண்ட் பல்லு வந்துடும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சில பேர் பிளைன் சாரி கேட்குறாங்க, பிளைன் சாரி வேணும், பல்லு மட்டும் உங்களுக்கு வந்து கிராண்டாக இருக்கணும், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் கேட்குறாங்க. ஜஸ்ட் இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு 395 அந்த ரேஞ்சாக வரும். இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாஃப்ட் மெட்டீரியலில் இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இது ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனு. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளைன் சாரிக்கு ஒரு மெரூன் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இருக்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாகவே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால் கொஞ்சம் எவ்வளோ சீக்கிரம் உங்களால் புக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஃப்ரைடே ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா மதியானத்துக்கு மேலே நம்ம ஷாப் வந்து 12 to 3 மணி க்ளோஸ் பண்ணியிருப்போம். இங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். செம அருமையான ஒரு டிசைனு, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சாரி ஃபுல்லாக இது பிளைனு, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டைப்பில் வந்துடும். சாரியும் பல்லுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜக்கார்டு பல்லு வந்துடும். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்த கலர் பாருங்கள், அதுலேயே க்ரீன் கலரு பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். எல்லாமே அருமையான ஒரு பேட்டர்ன்மா, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 395க்கு உங்களுக்கு வந்து இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது. இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள், இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள், இது ஒரு பாருங்கள் பிளைனில் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு. சாரி ஃபுல்லாக பிளைனு, ப்ளவுஸ் பல்லு மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிச் பல்லு வந்துடும். இது நல்ல கிராண்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். ரொம்ப நீட்டாகவும் இருக்கும் பேட்டர்னு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 அந்த ரேஞ்ச் தான் வரும்.
இப்போ அடுத்த கலர் பாருங்கள். இது ஒரு சூப்பரான கலரு. இது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்தம்னு நினைக்கிறேன்.
அது அடிக்கணுமா?
இது ஒன்று டைப் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். உட்காருங்க. இந்த இது பாருங்கள். இது வந்து பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு ஃபுல் டைப்பில் வரும். இது ஃபுல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஜரி புட்டா போட்டு ஒரு ஜரி பல்லு போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளான ரேட் கொடுத்துட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள்.
1000 ரேஞ்ச்.
ஆல்ரெடி
இது ஒரு கலர் பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு லைட்டு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர் combination கொடுத்துருக்காங்க. ஆனியன் பிங்க்குக்கு சாரி ஃபுல்லாமே பிளைனு. உங்களுக்கு பல்லு மட்டும் உங்களுக்கு வந்து ரிச் பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல் வேர் பண்ணுறதுக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரு.
வேணுமா?
இது பாருங்க, பாட்டில் க்ரீன் கலரு எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இது நல்ல டிஃப்ரெண்ட்டான டிசைனு, ரிச் லுக்கில் இருக்கும். இது ஃபுல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கில் ஜரி புட்டா போட்டு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஃபுல்லாமே ஹேண்ட் ஒர்க்கில் பல்லு கொடுத்து ஒரு டசல்ஸோட கொடுத்துருக்காங்க.
இதில் அடிக்கிறியா?
இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 அந்த ரேஞ்ச் தான் வரும்.
இது அடிக்கிறது.
இல்லை எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ஆ, ஃபோன் போட்டிருந்தியா? ஹலோ,
இது பாருங்க, அதிலே பாருங்க பாட்டில் க்ரீன் ஒன்று இருக்குது.
ஃபோன் போட்டிருந்தியா?
இது பாருங்க,
சேல்ஸ் பண்ணுறா.
ஃபோன் போட்டிருந்த மாதிரி இருந்துச்சு.
இது ஒன்று பாருங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்.
ஃபோன் போட்டிருந்தியான்னு.
இல்ல, நான் ஆல்ரெடி எடுத்துட்டு போயிருந்தேன்.
இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க.
டேமேஜ் இல்லை.
டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் இருக்குது.
அப்படியா, சரி சரி சரி, ஒரு தாமதத்தில் வரேன்.
ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம்.
இல்ல, பட்டு இருந்தா காட்டுறேன்.
அந்த ஸ்டார்டிங் இது தானே எதுக்கு ரிட்டன் காட்டுங்க.
அடுத்தது பாருங்க, இது ஒன்று பாருங்க. ஆனியன் பிங்க் கலரில் பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு.
இல்ல, ரெண்டு டிஷ்யூ எடுத்துட்டு போயிருந்தேன் போன டைம்.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க என்ன கலர் பாருங்க. ஒரு அருமையான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல ஒரு டிசைனு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாட் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. ஆனியன் பிங்க்ல உங்களுக்கு ஃபுல்லாமே புட்டாஸ் வரும். சிலது நம்ம பிளைன் பார்த்தோம். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டாஸ் டோட்டலாக வந்துடும். அதனால் அது யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் எது வேணுமோ தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஒன் பை ஒன் அந்த மாதிரிலாம் டக்குன்னு வந்துட்டாங்க. தானாக புரிஞ்சாரு. இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள்.
போனாலுமே பரவாயில்ல.
இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. டிஃப்ரெண்ட்டான டிசைனு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கில் வந்துடும். இது டிசைன்ஸ் நல்லாயிருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து அழகான ஒரு க்யூட்டான கலரு, சூப்பராக இருக்கும். ஒரு டார்க் ப்ரௌன் கலரு.
நல்லா இருக்கு. புது மாடல் டிஷ்யூ மெட்டீரியல்.
இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலருக்கு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாம் மேக்ஸிமம் எல்லாமே பிளைன் சார் நிறைய பேர் விரும்புகிறாங்க. அதனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும் கலெக்ஷன். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நீட்டான ஒரு டிசைன் தான் கொடுக்குறோம். அதுலேயே பாருங்கள் ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலரு. இது பாருங்கள் சூப்பராக இருக்கும் கலரு.
ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு எடுத்துட்டு
வித்தியாசமான டிசைன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
சாஃப்ட் வேணுமா?
ஆ,
சாஃப்ட் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள்.
சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் கொடுத்துருக்காங்க. பர்பிள் கலருக்கு உங்களுக்கு ஒரு அழகான ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி புட்டா கொடுத்துருக்காங்க. இது பிளைன் கிடையாது, பாடி ஃபுல்லாமே ஜரி புட்டா கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. இது எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் எல்லாமே டோட்டலாக.
இது என்ன தீனா வருது?
இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான மயில் கழுத்து கலரில் ஃபுல்லாமே டிசைன்ஸ் போட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
பார்டரா பார்டர்லெஸ்? எல்லாமே மிக்ஸ் தான் இருக்கு.
இதுவும் உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துடும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்ல கிராண்ட் டிசைன்ஸ் வந்துடும். ஃபுல்லாமே ஒர்க் இருக்கு பாருங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 தான். இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் இருக்கனால கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று பாருங்க, அதுலேயே பாருங்க சீக்வன்ஸ் ஒர்க்கில் பாருங்க. இது ஒரு மெரூன் கலரு.
இதெல்லாம் எடுக்கிறேன்.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
நல்லா இருக்குங்களா? இது நல்லா இருக்குங்களா?
இப்போ அடுத்த கலர் பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரு. பர்பிள் கலருக்கு உங்களுக்கு ஃபுல்லாமே டிசைன்ஸ் வரும்.
பார்டரா
இது வந்து உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
சேமா. சின்ன ஸ்கூல் தான் இருக்கு.
இது வந்து பாருங்க, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு Ramar green colour.
அதான் போன time
Ramar green கலர்லேயே ஒரு பார்டர்லெஸ் ஐட்டத்தில் சூப்பராக இருக்கும் டிசைனு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டாஸ் வந்துடும்.
அதே மாதிரி ஃபைட்டே வந்தோம்.
இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் வித் டசல்ஸோடய வந்துடும். இது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சான்ஸே இல்லை.
ஆஃபர்ல வருது அப்படின்னு.
ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இப்போ நான் இன்னைக்கு காமிக்கிறது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் பட்ஜெட்டில் அது ஒரு ஆஃபரில் வந்திருக்க ரேட்டு தான் உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் காஸ்ட்லி, 2 ரூபாய்க்கு மேல விற்கிற பட்டு.
அதனால கண்டிப்பாக சான்ஸே இல்லை, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இங்கே பாருங்க, அதுலேயே பாருங்க பிளைன் டைப்பில் சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 395 வரும். நீங்கள் ரெண்டு சேரீ எடுக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஷிப்பிங் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் இருக்காது.
கண்டிப்பாக யோசிக்க வேண்டாம். யாருக்கு என்ன வேணுமோ தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க.
ஏதாவது மிஸ்பிரிண்டா அந்த மாதிரி தான் டேமேஜ்.
அடுத்தது பாருங்கள், இது ஒரு ப்ளூ கலர் பாருங்கள். இது பாடி ஃபுல்லாமே புட்டாஸோட டைப்பில் உள்ளது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 ரேஞ்ச் தான் வரும்.
இது வைக்கணும்.
அடுத்தது பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு.
அது இருக்கட்டும். வேற பீஸ்
இந்த இது ஒரு பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பட்டன்.
இது ரொம்ப அழகான ஒரு டிசைன், ஒரு அழகான ஒரு எலாச்சி கலர். எலாச்சி கலரில் ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்கில் உள்ளது, ஜரி புட்டா போட்டு. இது ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இப்போ அடுத்த கலர் ஒன்று இருக்குது, அந்த கலரையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன்
சிறப்பாக.
பாருங்க. இது பாட்டில் க்ரீனு. பாட்டில் க்ரீன் வித்து உங்களுக்கு ஒரு அழகான ஒரு மெரூன் பார்டரில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
கான்ட்ராஸ்ட் பல்லு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து
நீங்கள்
இது அடுத்தது பாருங்கம்மா, இது வந்து பியூர் லினன் காட்டனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே ஜரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. நேற்று போட்டிருந்தேன், அது எல்லாமே மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
இந்த
இப்போ இருக்கிற பீஸ் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன்.
இது போடுங்க.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு, அருமையான டிசைன்ஸ் கூட சூப்பராக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் சார்.
இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வேறு கலர்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. அந்த கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு வீடியோ முடிச்சிடலாம். அதோட இப்போ காமிக்கிறேன் பாருங்க ஒவ்வொரு கலராக.
கரண்ட்
இங்கே பாருங்க, அதுலேயே பாருங்க ஒரு எல்லோ கலர் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க,
போட்டுக்கோங்க.
ரெஸ்ட் ரூம் இல்லைங்கக்கா.
ரெஸ்ட் ரூம் இல்லப்பா.
சூப்பரான கலர் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம கிளாஸான ஒரு கலரு.
மேல.
இங்க பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு எல்லோ கலருக்கு ஒரு அழகான பிங்க் கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க.
ஆமா, வெளியே
இது ஒரு கலர் இருக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
தெரியாது, பிடிக்க பண்ணிட்டாங்கன்னா அவளுக்கு
நாங்கள் அன்னைக்கு ஒரு தம்பஸ் ரொம்ப கஷ்டப்படும் போது இல்லவே இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டோம்.
இது ஒரு கலர் இருக்குது பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர், க்ரீன் கலரு. இங்கே பாருங்க, இது பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சேம் ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். வெறும் ஆஃபரில் இருக்குது. இதில் சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவேன். அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆஃபரில் கொடுக்குற டேமேஜ் இருக்குன்னு நினச்சி யாருமே நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது பாருங்க, இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
என்ன?
இது ஒரு கலர் பாருங்க. இது ஒரு லைட் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும். அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இந்த இது ஒரு கலர் பாருங்க, இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
கையில பிங்க் இருக்கா? பிங்கே வேணாம், பிங்க் ரோஸ்.
இங்கே வருமா கலர் பாருங்க. ஒரு கிரீன் கலருக்கு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. பல்லு கிராண்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 395 தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் லினன் காட்டனு. அதனால கொஞ்சம் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும்.
இந்த லைட்டை லாஸ்ட்ல போடுங்க.
வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு இருக்கிறவங்க, அப்புறம் இந்த சம்மர் டைமு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் இந்த சாரீ.
அதுக்கு மேல போடுங்க.
இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க,
அதுக்கு கீழே போடுங்க.
ஒரு எல்லோ கலரு. இந்த சூப்பரான ஒரு நல்ல ஒரு மல்டி ஷேடில் வர மாதிரி ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து லாஸ்ட் கலர் ஒரே கலருக்கு அதையும் நான் காமிச்சிடுறேன்.
அதான் வெயிட் பண்ண பார்ப்போம், வேற ஏதாவது கலர்ஸ் ஏதாவது.
இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு லைட் ஆஷ் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இது ரொம்ப நீட்டான ஒரு டிசைனு, பக்காவாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஆஷ் கலரு. எல்லா கலர்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லூம் காட்டன், அப்புறம் லினன் காட்டனில் ஜெரி எம்ப்ராய்டு, டிஷ்யூ சாரி எல்லாமே உங்களுக்கு காமிச்சு முடிச்சிட்டேன். இப்போ இதில் எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. தீபாவளி பொறுத்தவரை எக்கச்சக்கமாக டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. டெய்லி நான் உடச்சி உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நான் இப்போ வந்து காமிக்கிறது எல்லாமே இப்போ ஆஃபரில் உள்ளதை நான் டெய்லி உங்களுக்கு வீடியோவில் போட்டு இருப்பேன். அதனால் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களோட விடைபெறுவது உங்கள்.